கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ரேவதி பண்ணுற செயல்னால. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரேவதியும் கார்த்தியும் தனித்தனியாக வந்து ரூம்குள்ளே வந்து இருக்கணும், சாந்தி முகூர்த்தங்கிற மாதிரி ஏற்பாடு எல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் இதில் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஆவுனா ரேவதி என்ன இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் வேற சொல்லுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதி உன் மனசை வந்து கலைக்கிறேன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதுன்னு சொல்லி சந்திரகலா வந்து குழப்பு குழப்புன்னு குழப்புறாங்க. அம்மாக்காக உன் வாழ்க்கையை நீ வந்து டிரைவர் கூட தான் இருக்கணும், சேர்ந்து வாழணும்லாம் அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நீ ஆசைப்பட்ட மாதிரியே மகேஷை வந்து ஒப்படைக்க சொல்லு கார்த்தியை, அதுதான் சரி வருங்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. சரி சித்தி, என் மனசெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து மாறாது. என்னது அம்மாக்கா வந்து நான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, அவங்கள யாரையும் வந்து நான் கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே பரவாயில்ல, என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு சந்திரகலா மட்டுக்கும் போகிறாங்க. மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நிச்சயம் அவன் மனசில் இன்னமும் வந்து மகேஷ் மட்டும்தான் இருக்காங்க, அதனால நம்ம எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. மகேஷ் எங்கே இருக்காங்கிறத மட்டும் சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு மாயா வந்து சந்திரலேகாட்ட வந்து சொன்னோன்னே நான் சிவனாண்டி கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. எப்படியோ நமக்கு இனிமேட்டு சந்தோஷம்தான், இந்த வீட்டில் வந்து அதிரடியாக குழப்பம் மேலே குழப்பம் வந்து ஏற்படுத்தலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரகலா கார்த்தி வந்து இந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ரேவதி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க போல். அவங்க வந்து பேசுகிறாங்க, நீ வந்து உனக்கு நல்ல வாழ்க்கை தான் கிடச்சிருக்கு, புரிஞ்சிக்க, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப நான் என்னத்தை சொல்லுவேன், அம்மா பெற்றவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே வந்து ஆப்போசிட்டில் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து ரேவதி மாட்டுக்கு நிற்கிறாங்க. கார்த்தி வந்து ரூம்குள்ளே வந்தோன்னே செமையாக வந்து கடுப்பாக வராங்க. என்னப்பா கார்த்தி, நினச்சதெல்லாம் நடந்துருச்சு போல இருக்கு, இனிமேட்டு நீ யார், அஞ்சுக்கும் பத்துக்கும்லாம் ஓட வேணாம், இப்படி கண் அசைச்சா பத்து பேர், இந்த பக்கம் பார்த்தா பத்து பேர், சொகுசான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு நக்கலாக வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்தி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த குடும்பம் ரெண்டும் ஒத்துமையாக ஆகணும்னு தான் நினச்சோம். இவ சொல்கிறத பார்த்தா இவங்க சேர்த்து வச்ச சொத்துக்கு ஆசைப்பட்ட மாதிரி தானே நம்மளை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா, சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி கார்த்தி வந்து செம கோபமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த தாலியை நான் கலட்டி எறியறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் இதை இப்போ செஞ்சேன்னா எங்கள் அம்மாவோட கோவத்துக்கு நான் ஆளாக வேண்டியது இருக்கும், எனக்கு செம்மையாக வந்து கடுப்பாகுது, நீ என் பக்கத்தில் கூட வரக்கூடாது, அம்மா வந்து சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது வந்து முடிவெடுத்த அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இருக்கவே மாட்டேன், நான் போயிடுவேன், எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நல்லது செய்யணும்னு தோணுச்சுன்னா, அப்படியெல்லாம் உனக்கு தோணாது, தோணுச்சுன்னா என் கழுத்தில் வந்து தாலி கட்டுவியா, ரேவதி என்னை பற்றி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கார்த்தி பேசும்போது உன்னை பற்றி சரியாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், மாயாவும் மகேஷு சந்திரகலா எல்லாரும் உன்னை பற்றி சொன்னாங்க, நீ கடைசி நேரத்தில் என் கழுத்தில் தாலி கட்டிடுவேன்னு, ஆனால் இது எல்லாம் சாமுண்டேஸ்வரியோட ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கும், அந்த அளவுக்கு நீ பர்ஃபார்ம் பண்ணி வைப்பேன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் தான் கேட்கல. கடைசியில் என்ன நடந்துச்சு, நீ அப்படிப்பட்டவன் தான் நிரூபிச்சிட்ட, உன்னை பற்றி எனக்கு தெரியும், ஓவராக வந்து நடிக்காத, உன்னை பற்றி தெரியாதவங்கள்ட்ட நீ பர்ஃபார்ம் பண்ணு, எனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா மகேசன் வந்து கூடிய சீக்கிரம் எங்கே இருக்காங்கிறத கண்டுபிடிச்சி என்கிட்ட வந்து சேர்த்துரு, நானும் மகேஷன் தான் கல்யாணம் வந்து பண்ணிக்கணும். நீ யாருப்பா இந்த வீட்டோட மாப்பிள்ளை, சாதாரண டிரைவர்லாம் கிடையாது, நீ வந்து பஞ்சு மெத்தையில் வந்து தூங்கிக்க, நான் வந்து கீழே தூங்குறேன்னு சொல்லி பாயை வந்து ஆல்ரெடி விரித்து வச்சுருக்காங்க. தலானியை கோவமாக வந்து பாய் மேலே வந்து தூக்கி போட்டுட்டு அப்படியே ரேவதி மாட்டுக்கும் கீழே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவ என்னமோ நம்ம இது வரைக்கும் பணங்காசெல்லாம் பார்க்காத மாதிரியும் இவ தான் வந்து நம்மளை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரியும், புரிஞ்சுக்கிட்டது கோவப்படுறது எல்லாமே தப்பு. ஆனால் என்னத்தை சொல்லி இவளெல்லாம் புரிய வைப்பேன், ஒன்றும் புரியலை. மகேஷ் வந்து எல்லா உண்மையும் சொன்னால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் வெளியில் எல்லாரும் என்னென்னலாம் புரிஞ்சுக்கிறாங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த குடும்பம் ஒற்றுமையாகும்னு நினச்சா என்னை பற்றி இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் இப்போ பிரச்சனையாயிடும், தெரியலனாலும் பிரச்சனையாகுது. ஆக மொத்தம் பிரச்சனை மட்டும்தான் மிஞ்சுது. எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற எனக்கு ஏன் தான் இது மாதிரி ரேவதியை கல்யாணம் பண்ண விட்டு என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்துருச்சுனே தெரியல. மகேஷ் நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கார்த்தி வந்து இருக்காங்க. அப்படியே இப்போன்னு பார்த்து ரூமை விட்டு போனால் சரி வராதுன்னு சொல்லிட்டு பால்கனியில் சேரில் உட்காந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.